Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்னா, பெண்கள் வந்து வீட்டிலேருந்தே வந்து அவங்களுக்கு தேவையான அமௌண்ட்டு எப்படி அவங்க ஏர்ன் பண்ணுறாங்கன்றதை பற்றி வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸில் ஏதாச்சும் ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஐடியாவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சதை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் நல்ல பிஸ்னஸ் ஐடியா இருந்துச்சுன்னு சொன்னால் அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணுறேன். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து பெண்கள் வந்து ஈஸியாகவே வந்து வீட்டிலேருந்து செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களை வந்து பார்த்துக்கிறது. குழந்தைங்களை பார்த்துக்கிறது வந்து பெண்களுக்கு ரொம்பவுமே வந்து ஈஸியான விஷயந்தான். எந்த பெண்களுக்குமே வந்து அது பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாது. அதாவது சைல்டு கேர். சைல்டு கேர் வந்து என்னென்னு சொன்னால், இப்போது இன்றைய காலகட்டத்தில் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து வந்து வேலைக்கு போனால் தான் வந்து அந்த குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை வந்து செய்ய முடியுன்ற கண்டிஷனில் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிறைய இப்போ ஐடி ப்ரொஃபஷன்லாம் வந்து குழந்தைகளை வந்து பார்த்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. மேலும் அவங்க ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போனால் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு தேவையான அந்த குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை ரெடி பண்ண முடியுன்ற கண்டிஷனில் அவங்க குழந்தைங்களை பார்த்துக்க வந்து யாருமே வந்து இருக்கிறதில்ல. அந்த கண்டிஷனில் இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒருத்தருடைய வருமானம் வந்து பத்தாது. இன்னும் சில பேர் வந்து குழந்தைங்களை பார்த்துக்கிறதுனாலே வந்து அவங்களால வந்து ஒர்க்கிங் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கிற கண்டிஷனில் அவங்களுக்கு வந்து குழந்தைய யாராச்சும் பார்த்துக்கிட்டா அவங்களுக்கு ஏதாச்சும் அமௌண்ட் கொடுத்துட்டு அது மூலமாக வந்து அவங்க ஒர்க் போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருப்பாங்க. ஆனால் யாருமே வந்து அவங்களுக்கு கிடைக்காத கண்டிஷனில் நீங்கள் வந்து அவங்க குழந்தைய பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது மூலமாக உங்களுக்கு ஒரு ஏர்னிங் வந்து கிடைக்கும். இது மூலமாக உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். அதே போல் நீங்கள் வந்து குழந்தைகளை வந்து நல்லா பார்த்துக்கிட்டீங்க, உங்கள் குழந்தைகளை நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி நீங்கள் அவங்க குழந்தைகளை பார்த்துட்டீங்க, ரொம்பவுமே வந்து பாதுகாப்பாக வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இது போல் வந்து ப்ராப்ளம்ஸ் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்குமே அவங்க வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இது மூலமாகவே வந்து அதிகமாக வருமானத்தை ஈட்ட முடியும். இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக எந்த எஃபெக்ட்டும் போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் குழந்தைகளை வந்து நல்லா சேஃபாக வந்து நல்ல ஹைஜீனிக்கான முறையில் பார்த்துக்க தெரிஞ்சாலே போதும். இப்போ குழந்தைங்களும் வந்து உங்ககிட்ட வந்து விரும்பி வருவாங்க. அதே போல் அவங்க பெற்றவங்களுக்கும் வந்து ஒரு நிம்மதியாக இருக்கும். மனநிறைவு இருக்கும்பொழுது உங்ககிட்ட வந்து குழந்தைகள் வரும்போது உங்களுக்கும் மாதம் மாதம் அவங்க வேலை செய்கிற டைமில் நீங்கள் குழந்தைகளை பார்த்துக்கிட்டிங்கன்னா அது மூலமாக ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா ஜுவல்லரி பிஸ்னஸ். இது போல் வந்து ஜுவல்லரி பிஸ்னஸ் வந்து இப்போ ரொம்ப பேருமே வந்து ரொம்ப பிடிச்சி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்குமே வந்து அவங்க வெளியே எங்கேயுமே போக தேவையில்லை. அவங்க வந்து ஃபோன் மூலமாகவே இந்த சோஷியல் மீடியா மூலமாகவே வந்து இதை வந்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். அதாவது இன்ஸ்டாகிராம் இது போல் வந்து வாட்ஸ்அப் உங்களோட ஸ்டேட்டஸில் வைக்கிறது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க அதை பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து அதை ஷோ பண்ணாலே போதும். ஹோல்சேல் கடை மூலமாக வந்து இப்போ நிறைய பேர் வந்து லிங்க் வச்சுருக்காங்க. அவங்களோட இமேஜெல்லாம் எடுத்து அவங்க வந்து இது போல் இமேஜஸ்லாம் அவங்க ஷோ பண்ணும்போது பிடிச்சவங்க அதை வாங்குறாங்க. அதை வாங்கும்போது உங்களுக்கு அதுலேயுமே வந்து ஒரு ஏர்னிங் வந்து கிடைக்கும். இதுக்குமே வந்து நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதெல்லாமே கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு வர இமேஜை வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸ்லேயோ இல்லை வந்து இன்ஸ்டாகிராம்லேயோ இது போல் வந்து சோஷியல் மீடியாவில் நீங்கள் வந்து ஷோ பண்ணாலே போதும். இது ரொம்பவுமே வந்து அதிகமாக வந்து ரீச் ஆகுது.
இது போல் வந்து உங்களுக்கு வந்து வர இமேஜை வந்து நீங்கள் இது போல் சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஷோ இது போல் நீங்கள் வியூஸ் போடுங்க. இது போல் போடும்போது ரொம்ப பேர் வந்து இப்போது கோல்டோட வந்து ஆர்டிஃபிஷியல் தான் வந்து இப்போ ரொம்பவுமே வந்து விரும்புகிறாங்க. இன்றைக்கி வந்து தங்கம்லாம் வந்து அது இருக்கிற விலைக்கு வாங்குறதும் கஷ்டம், அதே போல் அதை சேஃபாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கிற கண்டிஷனில் இது போல் வந்து ஆர்டிஃபிஷியல் நகையை தான் வந்து எல்லாருமே வந்து விரும்புகிறாங்க. அதனால் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே அதிக அளவில் வந்து ரீச் ஆகும். எல்லாருக்குமே வந்து பிடிச்சி போய் வாங்குறதுக்கு வருவாங்க. அடுத்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இது போல் வந்து வாஷிங் பவுடர்ஸு, வாஷிங் லிக்விட்ஸு இதெல்லாமே வந்து சேல் பண்ணுறது. இது வந்து நமக்கு வந்து ஹோல்சேலாக வந்து நமக்கு ரெகுலராக வாங்குகிற சில இடம் இருக்கும். அங்கே வந்து நல்லா குவாலிட்டியாக நல்ல தரமான பொருட்கள் விற்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை வாங்கி வந்து நீங்கள் ஒரு லிட்டர் பாட்டிலாவோ இல்லை எவ்வளோ டூ லிட்டர் அது போல் வந்து நீங்கள் நீங்களே ஃபில் பண்ணி விற்கிறதுனாலும் சரி தான், இல்லை அதே பாட்டில்ஸ் வந்து கொஞ்சம் மார்ஜின் அதிகமாக வச்சு நீங்கள் விற்கிறதுனாலும் சரி தான். அதோட தரம் வந்து ரொம்பவுமே வந்து எல்லாருக்கும் பிடிச்சி போச்சுன்னு சொன்னால் உங்களுடைய நம்பரும் வாங்கி வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து உங்கள்கிட்ட வாங்கிப்பாங்க. இது போல் வந்து லிக்விடு, சோப்பு துவைக்கிற லிக்விடு, பவுடர் இதெல்லாமே வந்து வாங்கிப்பாங்க. இதில் எப்படி உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும்னு சொன்னால் நிறைய பிராண்டடாக ந சில விஷயங்கள் வந்து சிலர் வாங்கும்போது அது வந்து அவங்களுக்கு ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இது போல் வந்து தரமான விஷயங்கள் வந்து இது போல் நீங்கள் லூஸில் வந்து விற்கும்போது இதோட தரமும் நல்லாயிருக்கும். அதே போல் வந்து இதோட ரேட்டுமே வந்து அதை விட இது பிராண்டடோட இது வந்து கம்மியாக இருக்குதுன்னு சொன்னால் இதை வந்து ரொம்ப பேர் வந்து விரும்புவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு பார்த்தா கேக் மேக் பண்ணுறது, அதாவது வந்து கேக்கு செய்கிறது. ஃபஸ்ட்லாம் வந்து கேக் வந்து வெறுமனே வந்து பர்த்டேக்கு மட்டும் தான் வந்து வெட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து கேக் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பர்த்டேலேருந்து மேரேஜ்லேருந்து எல்லா விஷயத்துக்குமே என்கேஜ்மெண்ட்டு எது இருந்தாலுமே வந்து இப்போ வந்து கேக் வெட்டுறது வந்து ஒரு விஷயமா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம வந்து கேக் வந்து செய்கிறதுக்கு கற்றுக்கலாம். இதுக்கு வந்து கிளாஸ் பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் வந்து ஒதுக்குற மாதிரி இருக்கும். உங்களால் வந்து ரொம்ப தரமான முறையில் நல்லா டேஸ்ட்டான கேக் வந்து செய்யறதுக்கு நல்லா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனால் இது மூலமாக கிடைக்கிற லாபம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக வந்து கேக்கெல்லாம் நல்லா ரெடி பண்ண தயார் தயார் பண்ண ரெடி கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் இது மூலமாகவே வந்து உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும். இதுவுமே நீங்கள் வெளியே போய் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல ஒரு டேஸ்ட்டான கேக் செய்ய தெரிஞ்சிட்டாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு சேல் ஆச்சுன்னா இது மூலமாகவும் நல்ல ஏர்னிங் வந்து உங்களால் பார்க்க முடியும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் பிஸ்னஸ். அதாவது ஃபுட்டுனா என்னென்னா நீங்கள் வந்து ரொம்பவுமே வந்து ஹோட்டல் ஜாப் மாதிரி வந்து ரொம்ப பெருசாக கஷ்டமாக இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஹோட்டல்னால் வந்து அதிக அளவு சமைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் வீட்லேயே இருந்து சமைக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஈஸியாக இது மூலமாகவும் வந்து ஏர்னிங் வந்து கிடைக்கும். அதாவது வீட்லேயே வந்து சப்பாத்தி வந்து ரொம்ப நல்லா வந்து மேக் பண்ண தெரிஞ்சிக்கலாம். அது போல் வந்து ரொம்ப டேஸ்ட்டான வீட்டில் ஹெல்த்தியான ஃபுட் வந்து நீங்கள் ரெடி பண்ண தெரிஞ்சிட்டிங்கன்னா இது மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பேச்சுலர்ஸ் இவங்கெல்லாம் வந்து சமைக்கவே தெரியாது அவங்களுக்கெல்லாம். அப்படி இருக்கும்போது அவங்களாம் வந்து வீட்டு ஃபுட் வந்து வேணும்ன்ட்டு ஆசைப்படும் போது நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் அதை போல் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அவங்க வந்து அந்த தரம் வந்து பிடிச்சி போச்சுன்னா உங்ககிட்ட ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படி இருக்கும்போது இது மூலமாகவும் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து ரொம்ப வந்து அதிகமாகும். இது மூலமாகவும் உங்களால் வந்து நல்ல ஒரு ஏர்னிங் பார்க்க முடியும். இதுலேயுமே வந்து நீங்கள் ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியாக நல்ல ஒரு ஹோம்மேட் ஃபுட் வந்து நீங்கள் ரெடி பண்ண தெரிஞ்சிட்டாலே போதும், உங்களுக்கு நல்லா வந்து ஆர்ட்ரு வரும். அதே போல் நீங்கள் ஆப்லலாம் வந்து லிங்க் பண்ண தெரிஞ்சிட்டா போதும், நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்துலேயே வந்து சமைச்சு வச்சுட்டா போதும், அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இது போல் வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியான நல்ல வந்து டேஸ்ட்டான சமையல் உங்களுக்கு செய்ய தெரிஞ்சிருச்சுன்னா நல்ல ஒரு ஏர்னிங் உங்களால் பார்க்க முடியும். அடுத்த பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாரீ பிஸ்னஸ். சாரீ தானேங்க, இதில் என்ன வந்து நம்மளால் வந்து லாபம் பார்த்துட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இப்போல்லாம் வந்து நம்ம ஹோல்சேலாக வந்து சூரத் அது போல் இடத்துலலாம் போய்ட்டு நீங்கள் வெறுமனே வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஹண்ட்ரட்லேயே வந்து சாரீஸ் வந்து கிடச்சிரும். அது போல் சாரீஸ்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே ரொம்ப பேர் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வந்து மார்ஜின் வச்சு விற்கிறாங்க. இதெல்லாமே வந்து நல்ல லாபம் தான். ரொம்ப வந்து அதிக அளவில் லாபம் வந்து இதில் வந்து பார்க்க முடியும். நீங்கள் அதிக அளவில் ஹோல்சேலில் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு சாரியே வந்து நீங்கள் அதிக அளவு ஒரு நாலு சாரீ ரேட்டில் வந்து உங்களால் வந்து மார்ஜின் வச்சு விற்க முடியும். இதுலேயுமே வந்து பிடிச்சி போச்சு, நல்ல தரமான வந்து உங்களால் வந்து சாரீஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்து விற்க முடியும்னு சொன்னால் இது மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம இந்த போல் சாரியில் தான் வந்து நிறைய டிசைன்லாம் பார்க்குறாங்க. ஆனால் வந்து லைனிங் துணியுமே வந்து இப்போ வந்து சேல் பண்ணலாம். அதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு business ஐடியா தான். இது என்னென்னு சொன்னால் லைனிங் துணிலாம் வந்து ரொம்பவுமே வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி அது போல் வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் தான் கிடைக்கிது. ஹோல்சேலாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்து கம்மி ரேட்டில் கிடைக்கும். அதுவுமே நீங்கள் நல்ல ஒரு மார்ஜின் வச்சு அதை குவாலிட்டியை பொறுத்து நீங்கள் விற்கும்பொழுது அதுலேயுமே உங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஏர்னிங் வந்து உங்களால் பார்க்க முடியும். இது போல் வந்து லைனிங் துணியெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக வந்து குவாலிட்டியெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. லைனிங் துணியெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து தேர்ட்டி ருபீஸ்லேயே கிடைக்கிற அளவுலாம் வந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் மீட்டர் கணக்கில் கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுட்டு இதில் நீங்கள் மார்ஜின் வச்சு விற்றாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். இது கூடவே வந்து உங்களுக்கு அடிஷ்னல் சப்போர்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைக்க தெரியலன்னா வந்து உங்களுக்கு இதில் அந்த அளவு அமௌண்ட்டு வராது. ஆனால் வந்து தைக்க தெரிஞ்சிச்சின்னு சொன்னால் அது இன்னும் வந்து உங்களுக்கு அடிஷ்னல் போனஸ் பாயிண்ட் மாதிரி தான். உங்களுக்கு தைக்க தெரிஞ்சிச்சின்னு சொன்னால் நீங்களே அது வந்து தச்சு தருவீங்கன்னும் போது அவங்களுக்கு தேவையான டிசைனரில் நீங்கள் தச்சு தரும்பொழுது உங்களுக்கு ரொம்ப அதிக அளவில் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிடைக்கும். டைலரிங்லாம் வந்து ஈஸியாகவே வந்து எல்லாராலையும் கற்றுக்க முடியும். இப்போல்லாம் ஆன்லைன்லேயே கற்றுக்கிறவங்களாம் இருக்காங்க. அதுவுமே வந்து நீங்கள் டைலரிங் வந்து உங்களால் தெரிஞ்ச அளவு டிசைனிங் ஒர்க் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டிங்கனாலே ப்ளவுஸ்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமௌண்ட்டை தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான். அதனால வந்து நீங்கள் வெறும் ப்ளவுஸ் மட்டும் தைக்க தெரிஞ்சாலே போதும், உங்களுக்கு அதிக அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக இதில் வந்து உங்களால் ரன் பண்ண முடியும்.
டிசைனர் ப்ளவுஸ்லாம் நீங்கள் தைக்க தெரிஞ்சிச்சின்னு சொன்னால் சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு வந்து ரொம்ப என் டாப் லெவலில் உங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் ஐடியா இது. நீங்கள் இது ஈஸியாகவே உங்களால் வந்து கற்றுக்க முடியும். ஆரி ஒர்க்லாம் வந்து பண்ணுறதுனா அது ஒரு தனி டிபார்ட்மெண்ட். அது மூலமாகவும் வந்து அதிக அளவில் வந்து ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. டெய்லரிங்கில் வந்து உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து அதிக அளவில் லாபம் வச்சு உங்களால் வந்து சாதிக்கவே முடியும் கண்டிப்பாக. ஏன்னு சொன்னால் ரொம்ப பேர் வந்து தைக்க தெரிஞ்சிட்டாலே போதும். இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களால் வந்து மாற்றி மாற்றி தைக்க தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களால் ரொம்ப அதிக அளவில் அமௌண்ட் வந்து உங்களால் வந்து இதில் பார்க்க முடியும். இப்போ ட்ரெண்டில் வந்து சாரீஸ் எல்லாமே வந்து எல்லாருமே வந்து சுடிதாரா அனார்கலி மாடலில் வந்து தச்சு போட்டுட்ருக்காங்க. அதுபோல் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் மாற்றி தைக்க தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் மார்ஜின் வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் இல்லை ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஆச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கூட வச்சு உங்களால் வந்து சேல் பண்ண முடியும். இதுவுமே வந்து ரொம்பவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஜாப் தான். என்ன வியூவர்ஸ், மேலே வீடியோவில் கூறியிருக்கிற எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச டிப்ஸை வந்து என்னுடைய கமெண்டில் வந்து நீங்கள் தெரிவிங்க. மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.